கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சகரியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் அதன் 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். பாருங்க, நமக்கு நிறைய பரிச்சயமான ஒரு வசனம் தான் இந்த வசனம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்மில் அநேகருக்கு இந்த இரட்டிப்பான நன்மையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள பிரியம். ஆனா இந்த இரட்டிப்பான நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நாம ஒன்றை செய்ய வேண்டியதாக இருக்கு பாருங்களேன். அது என்னவா? அரணுக்கு திரும்பணுமா. பாருங்க, இதே போல இரட்டிப்பான நன்மையை அரணுக்கு திரும்பி பெற்றுக்கொண்ட ஒரு நபரை உங்களுக்கு காட்ட போகிறேன். அவர் யார் அப்படின்னா யோபு. யோபு தன்னுடைய வாழ்க்கையில பிசாசின் சோதனையினால தன்னுடைய எல்லா காரியங்களையும் இழந்து போகிறதை நீங்க பார்க்க முடியும். ஒரு கட்டத்துல தேவன் யோபுவை சந்தித்து பேசுகிறதையும் அதன் பின்பு யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்படுகிறதையும் நீங்க பார்க்க முடியும். முன்னாடி அவருக்கு என்னென்ன இருந்ததோ அந்த எல்லா மிருக ஜீவன்களும் இரட்டிப்பாய் அவருக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல யோபுவின் வாழ்க்கையில இந்த இரட்டிப்பான நன்மையை யோபு பெற்றுக்கொள்ள காரணம் என்ன தெரியுங்களா? யோபு சர்வ வல்ல தேவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைய, விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்திருந்தார். அதாவது நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. நீங்க கேட்கலாம், எப்படி யோபு நம்பிக்கை இழந்தாருன்னு நீங்க சொல்றீங்க, அவர் தேவனை நோக்கி தானே விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி. ஆமா, யோபு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தார். ஆனாலும் கூட யோபுவின் இருதயத்திலிருந்து ஒரு காரியம் எடுபட்டு போயிருந்தது. அது என்ன அப்படின்னா, தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான், ஆனா அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு உதவி செய்ய வரமாட்டார் அப்படின்னு சொல்லி யோபு நினைத்திருந்தார். எனவே அவர் தேவனுடைய சர்வ வல்லமையை சந்தேகப்படவே இல்லை. அவருடைய பிரச்சனை என்னன்னா, தேவன் எனக்கு செய்யலைன்றது தான் பிரச்சனை. பாருங்க, இன்னைக்கு நாமும் அநேக சமயங்கள் இப்படிதான் இருக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை மேல நமக்கு எந்த நம்பிக்கை சந்தேகமுமே கிடையாது. நம்ம நம்புறோம், கர்த்தர் சர்வ வல்லவர்னு நம்புறோம், அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லைன்னு நம்புறோம். ஆனா நம்ம பிரச்சனை என்னன்னா, எனக்கு அவர் செய்வாரா அப்படி அது எனக்கு தெரியல, ஏன்னா என் லைஃப்ல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நம்ம நிறைய ரீசன்ஸை கொண்டு வந்து முன்னாடி வைத்து தேவன் எனக்கு செய்யலை அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம விசுவாசம் எப்படி இருக்குன்னா, எனக்கு என் தகப்பன் செய்வார் அப்படி இல்லை, எனக்கெல்லாம் ஆண்டவர் செய்வாரா அப்படி இருக்கு. அதனால தான் இன்னும் நம்ம நன்மையை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். பாருங்க, இருமனம் உள்ளவன் எதையாகிலும் கர்த்தரிடத்திலிருந்து பெறலாம் என்று நினையாதிருப்பானாகன்னு சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. அப்போ நமக்கு இருமனம் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு முடியும், ஆனா எனக்கு செய்ய மாட்டார். இந்த மனநிலையிலிருந்து வெளியே வந்து நம்ம என்ன மனநிலைக்கு மாறணும் அப்படின்னா, என் கர்த்தரிடத்தில் நான் திரும்புவேன், என் கர்த்தரால் எனக்கு உதவி செய்ய முடியும், எனக்கு செய்யும்படி அவர் காத்திருக்கிறார். இந்த மனநிலைக்கு நம்ம திரும்பணும். பாருங்க, யோபுவுக்கு எப்போ கர்த்தர் தன்னோட கூட பேசுகிறார், கர்த்தர் தன்னோட தான் இருக்கிறார், கர்த்தர் தனக்காக தான் கிரியை செய்கிறார் என்பது புரிந்ததோ உடனே அவர் கர்த்தர் பட்சமாக திரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், நான் மூடனை போல நான் பேசிட்டேன், இனிமே நான் பேசாதபடிக்கு என் கையினால் என் வாயை நான் பொத்துக்கொள்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி யோபு சொல்லி அமைதியாகும் பொழுது யோபுவின் எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பிளஸ் பண்ணி இரட்டத்தனையாய் திரும்ப கொடுக்கறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி, அரணுக்கு திரும்பும்படி நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? விசுவாசமாய் இருதயத்துல அறிக்கை செய்யணும். என்னன்னு? அப்பாவை பார்த்து, அப்பா நீங்க சர்வ வல்லவர் என்கிறதை எப்படி நம்புகிறனோ அதே போல எனக்கு நீங்க செய்வீங்கன்றது நான் பரிபூர்ணமா நம்புறேன்னு ஒரு அறிக்கை செய்யுங்க. இந்த அறிக்கை அப்பா பிரியமாய் பார்க்கிறார். இரட்டிப்பான நன்மையை உங்க வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று எங்களோட பேசியிருக்கிறீங்க. அந்த இரட்டிப்பான நன்மைகளை இந்த வார்த்தைகளை கேட்கிற அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள, அத்தனை ஜனமும் பெற்றுக்கொள்ள தேவன் தயவு பாராட்டுங்க. அதற்கு ஆண்டவரே, அரணாகிய உம்மிடத்தில் நாங்கள் திரும்புவோம், உம்மிடத்தில் எங்கள் நம்பிக்கையை வைக்கவும் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.